Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த மாதத்துடைய மைத்ர முகூர்த்தமானது 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வருது. ரொம்பவே சிறப்பான நாள். பொதுவாகவே கடனை திருப்பி கொடுப்பதற்கு, கடனை அடைப்பதற்கு பெரும்பாலானோர் இந்த செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுப்பார்கள். ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல எந்த கடனை திருப்பி கொடுத்தாலும் அது மிக விரைவாகவே தீர்ந்து போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பலரிடம் இருக்கிறதுனால இந்த செவ்வாய்க்கிழமையை கடனை திருப்பி கொடுக்க பயன்படுத்துவார்கள். அவ்வளவு சிறப்புமிக்க இந்த செவ்வாய்க்கிழமை அன்றே மைத்திர முகூர்த்த நேரமும் வருது. இன்னும் கூடுதலான சிறப்பு. இந்த நாள்ல நாம் வாங்கின கடனை திருப்பி கொடுத்தால் இரட்டிப்பான பலன் கிடைப்பதோடு மறுபடியும் கடன் வாங்காத சூழல் ஏற்படும். எந்த நேரத்துல திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமையோடு மைத்திர முகூர்த்தமும் சேர்ந்து வந்தால் ரொம்பவே சிறப்பு. இதில் இரட்டிப்பு பலன் பெற எந்த நேரத்துல நம்ம கடனை திருப்பி கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தை நம்ம தவறவிடக்கூடாது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய இந்த 34 நிமிடத்தை நாம் தவறவிட்டால் மீண்டும் இதே போல செவ்வாய்க்கிழமையும் மைத்திர முகூர்த்தமும் அமைவது பல நாட்களுக்கு பிறகுதான் இந்த ஒரு பாக்கியமானது அமையும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் கடன் பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் விடிவு காலம் கிடைக்கும். அதனால நாளை வரக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்தத்தை நாம் கடன் அடைப்பதற்காக பயன்படுத்த வேண்டும். இந்த நேரத்துல என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை 9/4/2024 அன்று காலை 7:32 முதல் 8:06 வரை இந்த மைத்திர முகூர்த்தமானது இருக்கின்றது. இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் இதனுடைய மைய பகுதி, அதாவது ஆரம்ப பகுதி முடியக்கூடிய பகுதியை விட்டுட்டு மைய பகுதி என்று சொல்லக்கூடிய 7:43 முதல் 7:54 இந்த 11 நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப துல்லியமான நேரமாக பார்க்கப்படுகின்றது. இக்கட்டான கடனில் சிக்கி இருப்பவர்கள் துல்லியமான இந்த 11 நிமிடத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக மைத்திர முகூர்த்தம் என்பது 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அதி அற்புதம் வாய்ந்த இந்த மைத்திர முகூர்த்தமானது நமக்கு 34 நிமிடங்கள் மட்டுமே தான் இருக்கு. ஆகவே கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் இந்த நேரத்தை தவறவே விடக்கூடாது.
இந்த மைத்ர முகூர்த்தத்துல கடனை எப்படி திருப்பி கொடுப்பது? நீங்கள் யாரிடம் கை நீட்டி கடன் வாங்கினீர்களோ அவர்கள் கையில் இந்த நேரத்தில் பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைந்தால் அந்த கடன் தொகையை திருப்பி கொடுக்கலாம். அந்த சந்தர்ப்பம் அமையல, கையில காசு கிடையாது அப்படின்றவங்க முழு அசல் தொகையையும் திருப்பி கொடுக்க முடியவில்லை என்றாலும் ஒரு சிறிய அசல் தொகை, 1,00,000 ரூபாய் வாங்கியிருக்கீங்க, ஒரு 1000 ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா அந்த தொகையை திருப்பி கொடுக்கலாம். 1,00,000 ரூபாய் வாங்கிட்டு 1000 ரூபாயை திருப்பி கொடுத்தா யாருமே வாங்க மாட்டாங்க. அதுவுமே சிரமமான விஷயம்தான். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பல பரிகாரங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த 1,00,000 ரூபாய்க்கு 1000 ரூபாயை அதிர்ஷ்டவசமாக அந்த நபர் பெற்றுக்கொண்டால் மீதி இருக்கக்கூடிய 99,000 மிக எளிமையாக நீங்க திருப்பி தந்து விடலாம். அந்த சந்தர்ப்பமானது உங்களுக்கு மிக விரைவாகவே அமையும். 10,000 ரூபாய் கடன் வாங்கிவிட்டு 1000 ரூபாயை திருப்பி கொடுத்தால் அதை நிச்சயமாக எவருமே வாங்க மாட்டார். 1,00,000 ரூபாய் கடனை வாங்கிவிட்டு ஒரு 1000 ரூபாயை நம்ம திருப்பி கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அதை யாருமே வாங்க மாட்டாங்க. அதற்குண்டான பரிகாரம் என்ன, என்ன செய்வது? அப்ப வாங்கலைன்னா நம்ம அந்த நேரத்தை தவற விட்டுருவோமா அப்படின்ற ஒரு பயம் பலருக்கும் இருக்கும். பயப்படாதீங்க. ஒரு வெள்ளை கவர் எடுத்துக்கோங்க. யார்கிட்ட கடன் வாங்கி இருக்கிறீர்களோ அவர்களுடைய பெயரை அந்த கவர் மேல் எழுதிவிட்டு நீங்க கொடுக்க நினைத்த இந்த 1000 ரூபாயை அந்த கவர்ல போட்டு அதற்கு உள்ள ஒரு கிழியாத நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய பிரியாணி இலையையும் போட்டு மடித்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அலமாரி அல்லது பூஜை அறையில வைத்து விடுங்கள். நீங்கள் யாரிடம் கடன் வாங்கினீர்களோ அவர்களிடம் நீங்கள் இந்த 1000 ரூபாயை கொடுத்து விட்டதாக அர்த்தமாகிறது. இந்த செவ்வாய்க்கிழமை மைத்திர முகூர்த்தத்தில் கடனை திருப்பிக் கொடுத்தால் அந்த கடனானது சீக்கிரமே அடையும் என்பது ஒரு ரகசியம். அந்த காலத்திலேயே சித்தர்கள் நமக்கு சொல்லி வைத்துள்ள ஒரு எளிய பரிகாரம் தான் இது. அதனால செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்தத்தை தவறவிடாதீர்கள். நிச்சயமாக உங்கள் முழு கடனும் தீர்ந்து நிம்மதியான யோகமான வாழ்வானது உங்களுக்கு அமையும். இந்த நாள் முருகப்பெருமானுக்குரிய நாள். அதனால இந்த நாள்ல முருகப்பெருமானையும் குல தெய்வத்தையும் நினைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் கடன் மிக விரைவாகவே தீரும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.